மக்களே, welcome to MD Garden and Kitchen vlogs. இன்றைக்கி நம்ம அவரைக்காய் செடி அவரை, அதை கொஞ்சம் அவரைக்காய்லாம் காய்ச்சிருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாம் வாங்க. இதான் நம்ம செடி அவரை. இதில் கொஞ்சம் பறிச்சுட்டேன். இப்போ மிச்சம் இருக்கிறது பறிக்கிறோம் இன்றைக்கி. இந்த அவரையை கொம்பு அவரைன்னு கூட சொல்லுவாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சும்மா லைட்டாக வெங்காயம் தக்காளி போட்டுட்டு இதை போட்டு சும்மா பொறி குழம்பு மாதிரி வச்சாலே செம்ம டேஸ்ட்டு இது. நான் ஒரு 3 செடி தான் வச்சுருக்கேன். அதுலேயே பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குன்னு. அப்படியே விட்டோம்னா முத்திரும். நம்ம இதை பறிச்சுட்டு விட்டால் கொஞ்சம் மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா அதுக்கப்புறம் நிறைய பூ வைக்க ஆரம்பிக்கும். இந்த மீன் அமிலம் பஞ்சகவ்யம்லாம் கொடுக்கும்போது நல்லா செடி வந்து நல்லா சூப்பராக வளரும். அதோட க்ரோத்து நல்லாயிருக்கும். நிறைய பூ வைக்க ஆரம்பிக்கும். இந்த வெட்டி கிளிங்க செடிங்கெல்லாம் கடிக்குது, அந்த முனையெல்லாம் கடிச்சு போடுது. எல்லா அவரைக்காவும் அறுவடை பண்ணியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட அவரைக்காய். இது பார்த்திங்கன்னா செடி அவரை. இது வந்து ஒரு 2 to 3 அடி ஹைட் வரைக்கும் நல்லா வளரும். இதை நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணுறதை பொறுத்து நிறைய பூ வைக்கும், முட்டுக்கள் விட்டு நிறைய பிஞ்சு வச்சு காய் காய்க்க ஆரம்பிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். Thank you.